Gummidipoondi அடுத்த கவரப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நேஷனல் ஸ்டூடெண்ட் ஃபவுண்டேஷன்நிறுவனம்சார்பாக டியூப்லைட் மற்றும் மாணவிகளுக்கான கழிப்பறை சீரமைத்தல் ஒப்புதல் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு உட்பட்ட கவரப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் பயின்று வருகின்ற நிலையில் வரவிருக்கும் பொதுத் தேர்வில் மாணவர்களின் வசதிக்காக நேஷனல் ஸ்டூடெண்ட் ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனம் சார்பாக எழுபது டியூப் லைட்டுகளை நிறுவன தலைவர் சந்தோஷ் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. மேலும் அப்பள்ளியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாணவிகள் பயின்று வருவதாகவும் அவர்களின் கழிப்பறை வசதி மோசமான சூழலில் உள்ளதால் அதனை பார்வையிட்ட நேஷனல் ஸ்டூடெண்ட் ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனம் முப்பத்தி நான்கு லட்சம் செலவில் சீரமைக்கும் பணியை ஏற்றுக்கொள்வதாகவும் அதற்கான ஒப்புதலை பள்ளியின் தலைமையாசிரியர் ஐயப்பன் அவர்களிடம் வழங்கினார். கழிவறை சீர் செய்யும் பணியானது அடுத்த மாதம் துவங்கி வருகின்ற ஜூன் மாதத்திற்குள் முடிவு பெறப்பட்டு அடுத்த வருட கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என நிறுவன தலைவர் சந்தோஷ் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் Ayyappan, headmaster, government higher secondary school, Kavarapettai, Tiruvallur district. இந்த பள்ளியில் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எழுநூறு மாணவ மாணவிகள் படித்து வராங்க. ஒரு நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒரு ஆசிரியை மூலமாக நம்முடைய நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபவுண்டேஷன் அவர்களுடைய நிறுவனரை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைத்தது. அவர்கள் உடனே ஒரு எழுபது எண்பது டியூப் லைட்ஸ் நமக்கு கொடுத்து சில ஃபெசிலிட்டிஸ் அவங்க ஸ்கூலை சுற்றி பார்க்கும் பொழுது மாணவிகளுக்கான டாய்லெட் வசதி குறைவாக இருப்பதை அவர்கள் கண்டு தானாகவே முன்வந்து ஆயிரம் மாணவிகளுக்கான டாய்லெட் வசதியை ஏற்படுத்தி கொடுக்க ஏறக்குறைய முப்பத்தி நான்கு லட்சத்துக்கு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. அவங்களே மனமுவந்து வந்து செய்வதற்காக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய பள்ளி ஆசிரியைக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரிலாம் என்ஜிஓ வந்து ஒர்க் பண்றதுக்கு உதவி செய்கிற நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அஃபீஷியல்ஸுக்கும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் எஸ்எம்சி உறுப்பினர் யாவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you, thank you.